படிப்பு யூடியூப் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இயல் ரெண்டோட இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். எட்டாம் வகுப்பு இயல் ரெண்டோட இலக்கணம் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, வினை முற்று அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப டீட்டெயில்டாக பார்த்துடலாம். படித்தான், ஆடுகின்றாள், பறந்தது, சென்றது, கண்டு ஆகிய செயல்களை அடிப்படையாக கொண்ட சொற்கள் ஆகும். இது எல்லாமே எதை அடிப்படையாக கொண்ட சொற்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஒரு செயலை அடிப்படையாக கொண்ட சொற்கள். சரிங்களா? ஓகே. செயலை வினை என்று குறிப்பர். செயலை வந்து என்னன்னு சொல்லி சொல்றோம், வினை அப்படின்னு சொல்றோம். ஓகே. இவ்வாறு ஒன்றன் செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப வினைச்சொல்னா என்ன அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு செயல் நடக்குது அப்படின்னாலே அதை வந்து என்னன்னு சொல்லி குறிப்பிடுறோம், அதை வினைன்னு குறிப்பிடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இவ்வாறு ஒரு செயலை குறிக்கும் சொல்லு வந்து வினைச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஓகே, முடிஞ்சுச்சு. ஓகே, அப்ப படித்தான், ஆடுகின்றான், பறந்தான், சென்றான், கண்டான் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு வினைச்சொல் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் வினை முற்று அப்படின்னா என்னங்கிறத பார்த்துருவோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் இதுக்கான இது என்ன அப்படிங்கிறத முத தெளிவா புரிஞ்சுக்குவோம். சரியா? பொருள் முற்று பெற்ற வினை சொற்களை முற்று வினை அல்லது வினைமுற்று என்பர். வினைமுற்று ஐந்து பால், மூன்று காலம், மூன்றிடம் ஆகியவற்றை அனைத்திலும் வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப வினைமுற்று அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் சொல்லிட்டாங்க. சரிங்களா? அதாவது முற்று பெற்ற வினை சொற்கள், முற்று பெற்ற வினை சொற்கள் முற்று வினை அல்லது வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, இது நம்ம என்னங்கிறத டீட்டெயிலாக பார்ப்போம். ஓகேங்களா? மலர்விழி எழுதினாள், கண்ணன் பாடுகின்றான், மாடு மேயும். சரிங்களா? இது எல்லாமே என்னது, ஒரு செயலையும் வச்சு சொல்லியிருக்காங்க. மலர்விழி எழுதினாள், எழுதினாள் அப்படிங்கிறது ஒரு செயல். கண்ணன் பாடுகின்றான், பாடுதல் பாடுகிறான் அப்படிங்கிறது ஒரு செயல். மாடு மேயும், மேயும் அப்படிங்கிறது ஒரு செயல். சரிங்களா? எல்லாமே ஒரு செயலாவே வந்திருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இத்தொடரில் எழுதினான், பாடுகின்றான், மேயும் ஆகிய சொற்களை கவனியுங்கள். இச்சொற்கள் பொருள்கள் முழுமை பெற்று விளங்குகின்றன. கண்டிப்பா இவ்வாறு பொருள் முற்று பெற்ற வினை சொற்களை முற்று வினை அல்லது வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த வினைமுற்று எது எதெல்லாம் வரும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஐந்து பால், மூன்று காலம், மூன்று இடம் ஆகிய அனைத்திலும் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரிங்களா? அனைத்திலும் வரும் அப்படிங்கிறது காமன். ஓகே, அடுத்து வினைமுற்றை வந்து ரெண்டா பிரிக்கணும். ஒன்னு தெரிநிலை வினைமுற்று, இன்னொன்னு குறிப்பு வினைமுற்று அப்படின்னு சொல்லி ரெண்டா பிரிக்கணும். ஃபர்ஸ்ட் தெரிநிலை வினைமுற்றுனா என்ன அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஃபர்ஸ்ட் தெரி தெரிநிலை வினைமுற்று. ஒரு செயல் நடைபெறுவதற்கு செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் ஆகிய ஆறு முதன்மையானவை. செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் ஆகிய ஆறும் முதன்மையானது. ஒரு செயல் நடைபெறணும் அப்படின்னா இதெல்லாமே இருக்கணும். இவை ஆறும் வெளிப்படையாக அமைவது தெரிநிலை வினைமுற்று. அப்ப இது ஆறுமே வெளிப்படையா தெரிகிறது வந்து தெரிநிலை வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி, அப்ப இதுக்கான ஸ்டேட்மெண்ட் என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். சரியா? ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மாணவி கட்டுரை எழுதினாள். மாணவி கட்டுரை எழுதினாள். இதுல செய்பவர் யாரு? மாணவி.
கருவி யாரு? எழு தாளும் எழுதுகோளும். தாள் தாளும் எழுதுகோளும் மூலம் தான் எழுத முடியும். நிலம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பள்ளி. காலம் என்ன அப்படின்னா மாணவி கட்டுரை எழுதினாள் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்ப இது என்ன காலம்? இறந்த காலம். சரிங்களா? செய்பொருள் என்னது? கட்டுரை. என்ன எழுதணும்? கட்டுரை தான் எழுதுறாங்க. அப்ப கட்டுரை. செயல் என்ன? எழுதுதல். சரிங்களா? அப்ப இது முடிஞ்சுச்சு. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது என்னங்கிறத தெளிவாகவே கொடுத்துட்டாங்க. சரி, இதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் பார்ப்போமா? ஓகே, நம்ம எக்ஸாம்பிள் பார்த்துருவோம். என்ன அப்படின்னா உழுதான் அப்படின்னு சொல்லி மட்டும் பார்ப்போம். உழுதான், இது வந்து பழைய புக்கில் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாம்பிள். சரிங்களா? உழுதான் அப்படிங்கிறது மட்டும். சரிங்களா? செய்பவன் யாரு? யார் உழுவா? யார் உழுவா? உழவன் தான். அப்ப உழவன். கருவி என்ன? கலப்பை. நிலம் எங்க? வயல்ல தான் உழுவ முடியும். வயல் நிலம். சரிங்களா? காலம் என்னது? உழுதான் அப்படின்னு சொல்லி வந்துச்சு. அப்ப இறந்த காலம். இது அப்படியே வந்துடும், இறந்த காலம். செய்பொருள் என்ன? செய்பொருள் புழுதியாக்குதல். புழுதியாக்குதல். சரிங்களா? சரி, செயல் என்ன? உழுதல். இப்ப இந்த உழுதான் அப்படிங்கிற ஒரு இதை வச்சு நம்ம இந்த ஆறுமே வந்து மேட்ச் ஆயிருச்சு இல்லையா? இதுதான் தெரிநிலை வினைமுற்று. அப்ப இது ஆறுமே சாட்டிஸ்ஃபை பண்ணுச்சு அப்படின்னா அது வந்து தெரிநிலை வினைமுற்று. ஓகேங்களா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா குறிப்பு வினைமுற்று. குறிப்பு வினைமுற்றை பொறுத்த வரைக்கும் ஒன்றை மட்டும் குறிப்பா சொல்லும் அப்படிங்கிறது தான். பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் ஆகிய ஆகியவற்றில் ஒன்றை அடிப்படையாக கொண்டு காலத்தை வெளிப்படையாக காட்டாது. காலத்தை வெளிப்படையாகவே காட்டாது. செய்பவரை மட்டுமே வெளிப்படையாக காட்டும் வினைமுற்று குறிப்பு வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்ப காலத்தை வெளிப்படையாக காட்டாம குறிப்பா ஒன்னை மட்டும் ஸ்பெசிஃபைடா சொல்லுச்சு அப்படின்னா அதுதான் குறிப்பு வினைமுற்று. செய்பவரை மட்டும் குறிப்பா காமிக்கிறது. சரிங்களா? சரி, இதுக்கான எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் அப்படிங்கிறத இது பண்ணிட்டாங்க. பொருள் என்ன அப்படின்னா பொன்னன், இடம் தென்னாட்டார், காலம் ஆதிரையான், சினை கண்ணன், பண்பு கரியன், தொழில் எழுதுதல். இதெல்லாமே ஒவ்வொன்றும் ஸ்பெசிஃபைடா அவங்கவுங்களோட இதை மட்டும் வந்து ஆஹ் காட்டிக்குது. சரிங்களா? இந்த ஆறு கரு ஆறு கருத்துக்களை மட்டுமே தெரிவ தெரிவித்து காலத்தை குறிப்பாக காட்டாம இருக்கிறது என்ன அப்படின்னா குறிப்பு வினைமுற்று. சரிங்களா? காலத்தவே காட்டாது. தெரிநிலை மற்றும் குறிப்பு வினைமுற்று அன்றி ஏவல் வினைமுற்று, வேங்கோல் வினைமுற்று என பிற வகை வினைமுற்றுக்களும் தமிழில் உண்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்ப ஏவல் வினைமுற்றுனா என்னன்னு சொல்லி பார்க்கணும். அதே மாதிரி வேங்கோல் வினைமுற்றுனா என்னன்னு பார்க்கணும். சரிங்களா? ஏவல் வினைமுற்றுனா என்னன்னு பார்ப்போம், வேங்கோல் வினைமுற்றுனா என்னன்னு சொல்லி பார்ப்போம். சரி, ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஏவல் வினைமுற்று. இதுல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா ஒருவர் ஒரு செயலை செய்யுமாறு ஏவும் வினைமுற்று ஏவல் வினைமுற்று எனப்படும். இதுதான் இதோட ஸ்டேட்மெண்ட். ஒருத்தரை ஒரு செயலை செய்யணும், அதுக்கு நம்ம கட்டளையிடுற மாதிரி பேசணும். அப்படி செஞ்சோம் அப்படின்னா அதுதான் ஏவல் வினைமுற்று. சரி, பாடம் படி, கடைக்கு போ அப்படின்னு சொல்லி அதட்டுவோம் இல்லையா? பாடத்தை படி, கடைக்கு போ அப்படின்லாம் அதட்டும் இல்லையா, அதுதான் ஏவல் வினைமுற்று. இப்ப ஞாபகம் வச்சுக்கோங்க. இத்தொடரில் ஒரு செயலை செய்யுமாறு கட்டளை இடுகின்றனர். இவ்வாறு தன் முன் உள்ள ஒருவரை ஒரு செயலை செய்யுமாறு ஏவும் வினைமுற்று ஏவல் வினைமுற்று எனப்படும். ஏவல் வினைமுற்று எப்படிலாம் வரும்? ஒருமை பன்மை ஆகிய இரு இடங்களிலும் வரும். அப்ப ஏவல் வினைமுற்று ஒருமை பன்மை இரு இடங்களிலையும் வரும். அப்ப ஒருமையில வந்துச்சுன்னா என்ன, பன்மையா வந்துச்சுன்னா என்ன, அது நம்ம பார்க்கணும் இல்லையா? ஒருமைனா என்ன, பன்மைனா என்னன்னு சொல்லி பார்க்கணும். சரி, எழுது அப்படிங்கிறது ஒருமை, சரிங்களா? எழுது அப்படிங்கிறது ஒருமை, எழுது மின் அப்படின்னு சொல்றது பன்மை, சரிங்களா? எழுது மின் அப்படின்னு சொல்றது பன்மை. பன்மை ஏவல் வினைமுற்று எழுதுங்கள் என்று வருகிறது இக்கால வழக்குல, சரிங்களா? இதுக்கு முன்னாடி வரைக்கும் எழுதுமீன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. இக்கால வழக்கத்துல இப்ப இப்ப வந்து எழுதுமீன் அப்படிங்கிறதுலாம் நம்ம யூஸ் பண்றது கிடையாது. இப்ப நம்ம என்ன எழுதுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம இக்கால வழக்குல வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது சொல்லிட்டாங்க, சரிங்களா? ஏவல் வினைமுற்று அப்படிங்கிறது கட்டளையிற மாதிரி வரணும், அதை வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வியங்கோள் வினைமுற்று. வியங்கோள் வினைமுற்றுனா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருட்களில் வரும் வினைமுற்று வியங்கோள் வினைமுற்று. ஆகிய பொருள்ல வந்துச்சு அப்படின்னா அது வியங்கோள் வினைமுற்று அப்படிங்கிறது, சரிங்களா? இவ்வினைமுற்று இரு திணைகளையும் இரு திணைகளையும் அதாவது இரு திணை அப்படின்னா உயர்திணை, அக்ரிணை, ஐந்து பால்களையும் ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால் அப்படின்னு சொல்லி இந்த ஐந்து பால்களையும் மூன்று இடங்களையும் தன்மை, முன்னிலை, படர்க்கை மூன்று இடங்களையும் இதன் விகுதிகளாக என்னென்னலாம் வரும்? கா, இய, இயர், அல் இந்த விகுதிகளாக வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கா, இய, இயர், அல் அப்படின்ற விகுதிகளாக வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? சரி, இந்த வாழ்க அப்படிங்கிறதுல கா வந்துருச்சு, ஒளிக அப்படிங்கிறதுல கா வந்துருச்சு, வாலியர் அப்படிங்கிறதுல இயர் இயர் வந்துருச்சு, வாரல் அப்படிங்கிறதுல அல் வந்துருச்சு, சரிங்களா? இதுதான் இதுக்கான எக்ஸாம்பிள். வாழ்க, ஒளிக, வாலியர், வாரல் அப்படிங்கிறது வியங்கோள் வினைமுற்று. காய, இயர் அப்படின்னு சொல்லி வந்தாலே அது என்னன்னா வியங்கோள் வினைமுற்று அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா எடுத்துக்கணும், சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இதுக்கு அடுத்து இந்த ஏவல் வினைமுற்றும் வியங்கோள் வினைமுற்றுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுகளை நமக்கு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஏவல் வினைமுற்றுனா என்ன, வியங்கோள் வினைமுற்றுனா என்ன அப்படிங்கிற வேறுபாடு, சரிங்களா? ஏவல் வினைமுற்றை பொறுத்த வரைக்கும் தனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒருத்தரை வச்சு தான் சொல்லுவோம். ஏன்னா அவர் தான் வந்து வேலை செய்யறதுக்கு கட்டளை இடுவோம், அதனால முன்னிலையில மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இது நம்ம பார்த்தோம்ல வியங்கோள் வினைமுற்று, இப்பதான் பார்த்தோம். இரு திணை ஐம்பால் மூவிடங்களிலும் பொதுவாக அமையும், மூவிடங்களிலும் பொதுவாக அமைகிறது தான் வியங்கோள் வினைமுற்று. அடுத்து அதுவே ஏவல் வினைமுற்று ஒருமையாகவும் வரும், பன்மை வேறுபாடுகளும் உண்டு. ஒருமை பன்மை வேறுபாடுகளும் உண்டு. ஏன்னா எழுது எழுதுமீன் அப்படின்னு சொல்லுவாங்க, இப்ப தற்காலத்துல எழுதுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம் இல்லையா? இது அதுவே வியங்கோள் வினைமுற்றை பொறுத்த வரைக்கும் ஒருமை பன்மை வேறுபாடு எதுவுமே கிடையாது, சரிங்களா? அடுத்து ஏவல் வினைமுற்றை பொறுத்த வரைக்கும் கட்டளை பொருளில் மட்டுமே உணர்த்தும். சரிங்களா? ஏவல் வினைமுற்று கட்டளை பொருளை மட்டும் உணர்த்தும் அப்படின்னு இருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் வியங்கோள் வினைமுற்று வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருட்களை உணர்த்தும். சரிங்களா? ஆகிய பொருட்களை உணர்த்தும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இது மட்டும் இல்லாம ஏவல் வினைமுற்று விகுதி பெற்றும் பெறாமலும் வரும். ஏவல் வினைமுற்றை பொறுத்த வரைக்கும் விதி பெற்றும் பெறாமலும் வரும். வியங்கோள் வினைமுற்றை பொறுத்த வரைக்கும் விகுதி பெற்றே வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வேறுபாடு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நமக்கு கூற்று காரணத்துல கேட்கறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? இது மட்டும் இல்லாம இதுல தெரிந்து கொள்வோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? இது நமக்கு ஒரு தடவை கேட்டிருந்தாங்க. சரிங்களா? விதித்தல் பொருளில் வரும் வியங்கோள் வினைமுற்று எந்த இடத்துல வராது? தன்மை இடத்தில் வராது. அதாவது விதித்தல் பொருள்ல வரக்கூடிய வியங்கோள் வினைமுற்று தன்மை இடத்துல வராது அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம வாழ்தல், வைத்தல், வாழ்தல், வைத்தல், விதித்தல், வேண்டல் அப்படின்னு பொருள்ல வரும் அப்படின்னு சொல்லி வினை வியங்கோள் வினைமுற்றை பார்த்தோம் இல்லையா? அதுல விதித்தல் பொருள்ல வர்றது மட்டும் தன்மை இடத்துல வராது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதுவும் ரொம்ப முக்கியம். அடுத்து இயர் அல் ஆகிய இரண்டு விதிகளும் தற்கால வழக்கில் இல்லை, செயல் வழக்குல மட்டும்தான் இருக்கு. சரிங்களா? நான் இது ரெண்டு பார்த்தோம் இல்லையா? இயர் அல் இந்த ரெண்டுமே வந்து தற்கால வழக்குல கிடையாது. எதுல மட்டும் எதுல மட்டும் தான் இருக்கு? செயல் வழக்குல மட்டும்தான் இருக்கு அப்படிங்கறத சொல்லிட்டாங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம இது நம்ம தெளிவா பார்த்துக்கணும். சரிங்களா? இது மட்டும் இல்லாம சரி, இதுக்கு இது கொடுத்துருக்காங்க, கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, இது நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட், மாடு வயலில் புல்லை மேய்ந்தது, இத்தொடரில் உள்ள வினைமுற்று எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் சரியான விடை எது அப்படின்னா இந்த மேய்ந்தது அப்படிங்கிறத ஆன்சர். சரிங்களா? இங்க நமக்கு இருக்கு. பின் வருவனவற்றில் இறந்த கால வினைமுற்று எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இறந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா படித்தான் அப்படிங்கிறது மட்டும்தான் இறந்த காலம். நடக்கிறான் அப்படிங்கிறது இப்ப நடந்துட்டு இருக்காது, சரி, நிகழ்காலத்துல வருது. உண்பான் அப்படிங்கிறது எதிர்காலத்தை சொல்றது. ஓடாது அப்படிங்கிறது ஆஹ் ஓடாது அப்படிங்கிறது எதிர்மறையான ஒரு சொல்லா இருக்கு. சரிங்களா? ஓகே. பின் வருவனவற்றில் ஏவல் வினைமுற்று சொல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வினைமுற்று பின் வருவனவற்றில் ஏவல் முனைமுற்று சொல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சொல்க, ஓடு, வாழ்க, வாழிய அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ஏவல் வினைமுற்று அப்படின்னா ஓடு அப்படின்றது தான். ஏன்னா அது ஒரு கட்டளையிடுற மாதிரி இருக்கணும். ஏவல் வினைமுற்றை பொறுத்த வரைக்கும் கட்டளையிடுற மாதிரி இருக்கணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இதுக்கான கூட்டு கோடிட்ட இடங்களை நிரப்புக அப்படிங்கிற சரியான விடை தேர்ந்தெடுத்து எழுதுக, அதுவும் பார்த்துட்டோம். சரிங்களா? இது மட்டும் இல்லாம அடுத்து வினை வினை எச்சம்னா என்ன, பெயர் எச்சம்னா என்ன அப்படிங்கிறது அடுத்த வகுப்புல பார்த்துருவோம். சரிங்களா? அடுத்து இருக்கக்கூடிய டாபிக் வந்து அந்த இதையும் சேர்த்து பார்த்துடலாம். ஓகேங்களா? Thank you.